அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடிக்கு எதிராக திரண்ட அதிமுகவின் சீனியர்கள். எடப்பாடி பழனிச்சாமி தலைமை பொறுப்பு ஏற்றதிலிருந்து தொடர்ந்து அவர் இஷ்டத்திற்கு செயல்பட்டு வருகிறார். அவர் யாரையும் மதிப்பதில்லை. கட்சியில் அவர் எடுப்பதுதான் சட்டமாக இருந்து வருகிறது என்ற குற்றச்சாட்டு உள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அரசியல் செய்த ttv தினகரன், சசிகலா, ops போன்றவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார்கள். தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி மட்டுமே ஒன் மேன் ஆர்மியாக செயல்பட்டு வருகிறார். எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்து அவர் பின்னால் சென்ற சீனியர் அமைச்சர்கள், சீனியர்கள் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பியுள்ளார்கள் என்றே கூறப்பட்டு வருகிறது. அதற்கு முதல் காரணம் எடப்பாடி பழனிச்சாமி எடுத்த கூட்டணி முடிவு என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டாம் என சி வி சண்முகம், வளர்மதி, கோகுல இந்திரா, ஜெயக்குமார், செம்மலை, அன்வர் ராஜா போன்ற மூத்த தலைவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திய வண்ணம் இருந்து வந்தாலும் கூட எடப்பாடி பழனிச்சாமி வேறு வழியில்லாமல் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்ததால் தான் வட தமிழகத்தில் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. திமுக வட தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்ததால் தான் ஆட்சி அமைத்துள்ளது என்ற ஒரு குற்றச்சாட்டை ஜெயக்குமார் போன்றவர்கள் தொடர்ந்து முன்வைத்து வருகிறார்கள். எனவே பாஜகவோடு கூட்டணி வேண்டாம் என்றுதான் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது அதிமுக தனித்து களமிறங்கியது. ஆனால் அந்த தேர்தலில் மிகப்பெரிய மெகா கூட்டணியை உருவாக்குவேன் என்று கூறிய எடப்பாடி பழனிச்சாமி கூட்டணி அமைக்க முடியாமல் தொடர்ந்து சொதப்பினார். தேமுதிக, புதிய தமிழகம் மற்றும் எஸ்டிபிஐ என்ற மூன்றே மூன்று கட்சிகள் மட்டுமே கூட்டணிக்கு வந்தார்கள். அந்த தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது அதிமுக. ஏழு இடங்களில் டெபாசிட்டை இழந்தது. வரலாற்று தோல்வியை பதிவு செய்த அதிமுகவிற்கு எதிராக அப்பொழுதே சீனியர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், ops சசிகலாவை கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என போர்க்கொடி உயர்த்தினார்கள். அப்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை சமாதானம் செய்து கட்சிக்குள் அவர்களை தக்க வைத்துக் கொண்டார். ஆனால் இதுவரையிலும் ops, சசிகலா, ttv தினகரனை கட்சிக்குள் இணைக்க தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி வேண்டாம் என பலர் கூறி வந்தாலும் கூட கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த தங்கமணி, வேலுமணி போன்றவர்கள் பாஜக கூட்டணி வேண்டும் என அடம்பிடித்தார்கள். மேலும் தற்பொழுது திமுக கூட்டணி வலிமையாக இருப்பதால் பாரதிய ஜனதா கட்சியை விட்டால் வேறு வழி இல்லாத நிலையும் அதிமுகவிற்கு உருவாகிவிட்டது. எனவேதான் பிஜேபியோடு அதிமுக கூட்டணி அமைத்துள்ளது என்று கூறுகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்த ஜெயக்குமார், கோகுலேந்திரா, செம்மலை, அன்வர் ராஜா, வளர்மதி போன்றவர்கள் எப்படியேனும் மாநிலங்களவை எம்பி சீட்டை பெற்றுவிட வேண்டும் என தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுத்து வந்தார்கள். எடப்பாடி பழனிசாமியும் ஜெயக்குமாரை சமாதானம் செய்ய அப்பொழுது ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது.
ஏனெனில் பாஜக அதிமுக கூட்டணி என்றவுடன் ஜெயக்குமார் தான் தனது முதல் அதிருப்தியை வெளியிட்டிருந்தார். நான் இருபத்தைந்து ஆண்டு காலமாக ராயபுரம் தொகுதியில் முடிசூடா மன்னனாக தொடர்ந்து வெற்றி பெற்று வந்தேன். அப்படிப்பட்ட நான் பாஜகவோடு கூட்டணி அமைத்ததால் தான் தோல்வி அடைந்தேன். ராயபுரம் தொகுதியில் நாற்பதாயிரம் சிறுபான்மையினர்கள் வசித்து வருகிறார்கள். இவர்கள் அனைவருமே எனக்கு வாக்களிக்கவில்லை. அவர்களே நேரடியாக என்னிடம் கூறிவிட்டார்கள், நீங்கள் பாஜகவோடு கூட்டணி அமைத்தால் வாக்களிக்க மாட்டோம் என. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நாம் பாஜகவோடு வாக்களிக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே கேள்வி எழுப்பியிருந்தார். அப்பொழுது அவரை சமாதானம் செய்து எம்பி சீட்டை தருவதாக வாக்குறுதி அளித்திருந்ததாக கூறப்படுகிறது. ஏற்கனவே நடைபெற்ற மாநிலங்களவை எம்பி தேர்தலில் சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றவர்கள் மாநிலங்களவை எம்பி சீட்டை பெற தொடர்ந்து எடப்பாடியை அணுகினார்கள். ஆனால் சி வி சண்முகத்திற்கு மட்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஜெயக்குமாருக்கு அப்பொழுது வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த முறை எப்படியாவது பெற்று வெற்றி பெற்று விடலாம் என ஜெயக்குமார் நம்பிக்கையோடு இருந்ததாக கூறப்பட்டது. ஆனால் இந்த முறையும் அவருக்கு வாய்ப்பு வழங்கவில்லை. இதனால் ஜெயக்குமார் மிகுந்த அதிருப்தியில் இருந்து வருகிறார். அதிமுக சார்பில் நடைபெற்ற அனைத்து கூட்டங்களையும் போராட்டங்களையும் தொடர்ந்து தவிர்த்து வருகிறார். எந்த விதமான செய்தியாளர்கள் சந்திப்பையும் நிகழ்த்தவில்லை. இது அனைத்தும் எடப்பாடி பழனிசாமியின் மீது உள்ள அதிருப்தி என்று கூறப்படுகிறது. ஜெயக்குமார் தான் இப்படி இருக்கிறார் என்று பார்த்தால் வளர்மதி, செம்மலை, அன்வர் ராஜா, கோகுல இந்திரா போன்றவர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனநிலையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. வரும் தேர்தலிலும் நாம் வெற்றி பெற்றுவிட முடியாது. ஏனெனில் திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் கூட மிகப்பெரிய செல்வாக்கை பெற்றுள்ளது. நமது கூட்டணிக்கு யார் வாக்களிப்பார்கள்? மீண்டும் பாஜகவோடு கூட்டணி அமைப்பதனால் சிறுபான்மையினர் வாக்குகள் நமக்கு கிடைக்காது. மீண்டும் தோல்வியைத்தான் தழுவ வேண்டும். எப்படியாவது மாநிலங்களவை எம்பியாகி விடலாம் என்று பார்த்தால் அதையும் இவர் கொடுக்கவில்லை. இனிமேலும் எதற்கு இவருக்கு பின்னால் அணிவகுக்க வேண்டும் என்ற மனநிலையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதனை கேட்ட எடப்பாடி பழனிசாமி மிகுந்த அதிருப்திக்கு உள்ளாகி யாரோடும் பேசாமல் தனிமையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. நாளை தமிழகம் வரவுள்ள அமித்ஷாவை சந்திப்பதற்காக இவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதுவரையிலும் எந்த விதமான பதிலும் அளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. நன்றி.